நவம்பர் ஆறாம் தேதி காஷ்மீரில் ஆனந்த்நாக் அப்படின்ற ஒரு மருத்துவமனையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்க ஆதில் அகமது அப்படின்ற நபரை என்ஐஏ கைது பண்ணுது. என்ஐஏ கைது பண்ணி கடுமையான தீவிர விசாரணைக்கு பிறகு அதன் பிறகு முஜாஹில் அப்படின்ற ஒரு நபரை கைது பண்ணுறாங்க. அதற்கு பிறகு ஷாஹித் ஷாஹின் அப்படின்ற ஒரு பெண் மருத்துவரை கைது பண்ணுறாங்க. இப்படி வரிசையாக ஒவ்வொருத்தவங்களாக கைது பண்ணி ப பல கடுமையான விசாரணைக்கு பிறகு அவங்க ஹரியானாவில் உள்ள ஒரு நாக்பூர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் தான் முகாமாக நடத்தியிருக்காங்க அப்படின்னு அங்கே என்ஐஏ சோதனை செய்யுது. அந்த சோதனையில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிராம் வெடிப்பொருட்களை கண்டெடுக்கிறாங்க. பல ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகளை கண்டெடுக்கிறாங்க. இருபது டைமர் பாம்பை கண்டெடுக்கிறாங்க. இது வந்து என்ஐஏக்கு மிகப்பெரிய சவால். அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இவ்வளவு டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணது பிறகு இது மிகப்பெரிய ஏதோ ஒரு சதி திட்டம் நடக்குது. இந்த நான்கு பேரையும் கைது பண்ணி கடுமையான விசாரணைக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து எந்த ஒரு டீட்டெயிலுமே நம்ம என்ஐஏ டீமால் எடுக்க முடியல. அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டது இது மிகப்பெரிய சதி திட்டத்துக்கான ஒரு வேலை திட்டமாக இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஏன்னா அந்த நாலு பேர் அதுக்கு பிறகு எந்த ஒரு நபர் பேருமே சொல்லலை.